அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததுன்னா அது திமுக ஆட்டோமேட்டிக்காக வெற்றின்றாங்க. நான் அப்படி நம்பலை. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக குட்டி கட்சிகள் 19 அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக திமுக மிகப்பெரிய போட்டியாக இருக்கும். திமுக எப்படி ஒரு வலுவான பேஸ் இருக்குதோ அதே பேஸ் அதிமுக இருக்குது. ஆனால் திமுக வலுவாக இருப்பது போன்ற தோற்றமும் அதிமுக பலவீனமாக இருப்பது போன்ற தோற்றமும் தான் இன்னைக்கு நிலவுது. அது சரியானது அல்லன்றதான் என்னுடைய கருத்து.
இப்போ ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்லாம் சொல்லும் பொழுது, நான்லாம் பாஜகவோட இருந்து தாங்க தோத்தேன், இல்லாட்டி நான்லாம் தோக்குற ஆளா அப்படின்னு பரிதாபமாக கேட்குறாரு.
வேலுமணி என்ன சொன்னார்? மாற்றி சொன்னார். நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள் 30 சீட் ஜெயிச்சிருப்போம். 30 ஜெயிச்சிருக்க முடியாது, ஆனால் 10 சீட்டாக கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருப்பாங்க. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் நேரத்தில் அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அண்ணாமலையை வச்சுக்கிட்டு இந்த கூட்டணியை வச்சுக்கின்னா அவர் கெடுத்துருவார். அண்ணாமலை பிஜேபி அதிமுக கூட்டணியை விரும்பவில்லை. அண்ணாமலையையும் தலைவராக வச்சுட்டு கூட்டணியை வச்சுக்கின்னா கண்டிப்பாக ஏடாகுடமாக பேசி அதிமுக கூட்டணியை பாஜக கூட்டணியை அவர் டிஸ்டர்ப் பண்ணிடுவார். அது அமித்ஷாக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து கூட்டணி அதிகாரப்பூர்வமாக ஃபைனலைஸ் ஆகும்போது அண்ணாமலைக்கு வேறு பொறுப்பு கொடுத்து தமிழகத்திலேருந்து மாற்றி விடுவார்கள். அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்கும்பொழுது அது பாஜகவாக அதிமுக மாறும்.
இல்லை ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிருவாங்க மறுபடியும்.
முன்னுக்குள்ள ஒன்றாயிடுவாங்க. தமிழ்நாடு நாசமாக போகும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக இருக்கிறது.
அதிமுக கட்சி, இந்த கட்சியை சுற்றி தான் அனைத்து ஒரு ஒரு அனுமானங்களுமே நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது 2021 தேர்தலுக்கு பிறகு 2026 தேர்தல் தான், அதற்குள்ளே அதிமுக கட்சி இருக்குமானே தெரியாதுங்கிற அளவுக்கு பல பிரச்சனைகளை சந்திச்சாங்க. அந்த கட்சி நான்காக உடைந்து கிடக்கு, மூணாக உடைந்து கிடக்குங்கிற போது இந்த ஒருங்கிணைந்த அதிமுக நடக்குமா? மீண்டும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் யாரு? இவங்க பாஜகவோட கூட்டணி போவாங்களா? கூட்டணி என்ன? 26 வரைக்கும் அதிமுக இருக்குமாங்கிற கேள்விகளோடையே ஒரு 4 வருஷம் நகர்ந்தாச்சு. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி 2026க்கு தயாராகி விட்டதுங்கிற செய்தி எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை பார்த்ததற்கு பிறகு உறுதின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
100% உறுதி. அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. அதிமுகவை குறைத்து மதிப்பிடாதீர்கள். நீங்கள் அதிமுகவை ஏன் குறைச்சி மதிப்பிடுறீங்கன்னா அந்த கட்சிக்கு சோஷியல் மீடியா ப்ரெசன்ஸ் இல்லை, ஆங்கிலத்தில் பேச ஆளுங்க இல்லை. அதனால் வந்து மக்கள் கருத்தோட்டத்தில் பப்ளிக் பர்செப்ஷனில் அதிமுக பலவீனமாக இருக்குது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நீங்கள் வந்து 2 மக்களவைத் தேர்தல் தோல்விகளை கணக்கில் எடுத்து பார்க்குறீங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் 75 சீட் அந்த கூட்டணி ஜெயிச்சுது. 66 + 9 சீட்டு ஜெயிச்சுது. 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு பிறகு பிஜேபியை சுமந்துக்கிட்டு ஜெயிச்சுது. அதிமுக என்பது ஒரு தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராட்சசன். இன்னமும் மக்கள் மத்தியில் அவங்களுக்கு வலுவான செல்வாக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த 20% ஓட்டுன்னெலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து தேர்தலுக்கு தேர்தல் மாறக்கூடியதான். அதிமுக பிஜேபி கூட்டணி வந்ததுன்னா அது திமுக ஆட்டோமேட்டிக்காக வெற்றின்றாங்க. நான் அப்படி நம்பலை. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக குட்டி கட்சிகள் 19 அலையன்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக திமுக மிகப்பெரிய போட்டியாக இருக்கும். அவர்கள் ஆட்சியை பிடித்தால் கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன் நிச்சயமாக. ஏன்னா விஜய் ஓட்டை உடைக்கும் போது விஜய் எல்லார் ஓட்டையும் உடைக்கிறார். ஆக இழுபறியில் வந்து நிற்கலாம், அல்லது ஸ்கிராப் த்ரூ கூட பண்ணலாம் அவங்க, அதில் எனக்கு சந்தேகமே இல்லை. அதனால் அதிமுகவை குறைச்சி மதிப்பிடாதீங்க. திமுக அதிமுகன்ற அந்த இருதுருவ அரசியல் வந்து வலுவாக தான் இருக்குது தமிழ்நாட்டில். திமுக எப்படி ஒரு வலுவான பேஸ் இருக்குதோ அதே பேஸ் அதிமுகவுக்கும் இருக்குது. ஆனால் திமுக வலுவாக இருப்பது போன்ற தோற்றமும் அதிமுக பலவீனமாக இருப்பது போன்ற தோற்றமும் தான் இன்றைக்கி நிலவுது. அது சரியானது அல்லன்றதான் என்னுடைய கருத்து. அதனால தான் தாவேக்காக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி என்று விஜய் சொன்னது அதிக பிரசங்கித்தனமானது, தவறானது என்று நான் கருதுகிறேன். ஒருபோதும் அதிமுக இடத்தை தாவேக்காவால் 26இல் பிடிக்க முடியாது.
இப்போ அதிமுக வந்து கூட்டணி ஒரு பாமகவோட ஒரு தேமுதிகவோட இந்த அலைன்ஸ் ஓகே சார். அதில் பாஜக அப்படிங்கிறது அதிமுக விருப்பப்பட்டு இணைந்ததா அல்லது இணைக்கப்பட்டதாங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா அந்த சின்னம் சார்ந்த இந்த பிரச்சனைகள் போய்கிட்டு தான் இருக்கு எப்பவுமே. இப்போ ஏன்னா எடப்பாடி சொல்றாரு இதற்கப்புறம் ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு கிளியராக ஒரு விஷயம் சொல்றாரு. சொன்னதுக்கு பிறகு இந்த தேர்தல் வருவதற்கான ஒரு வருடம் முன்பு அமித்ஷாவை பார்ப்பதற்கான நோக்கம் என்ன? தேர்தல் கூட்டணியில் பாஜக கிடையாதுன்னு வெளிப்படையாக சொல்லிட்டு இருந்தார். இப்போ அப்படியே அமைதியாயிட்டாரு.
நிர்பந்தத்தால் தான் அவர்கள் அதிமுக பிஜேபியில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். கிவன் அ சாய்ஸ்னு வாங்க ஆங்கிலத்தில். அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தால் அவங்களை பிஜேபியோட போக மாட்டாங்க, தாவேக்காவோட தான் போயிருப்பாங்க, அல்லது குட்டி கட்சிகளை சேர்த்து போயிருப்பாங்க. இன்றைக்கு அவர்கள் பிஜேபியோட போனது என்பது நிர்பந்தத்தால் அவர்கள் போயிருக்கிறார்கள், அழுத்தத்தால் போயிருக்கிறார்கள். He was summoned. அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார், அழைத்து தான் பேசப்பட்டிருக்கிறார்.
இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி போனதை மக்கள் ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அதிமுக இருக்க சிலரே இப்போ ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார்லாம் சொல்லும் பொழுது நான்லாம் பாஜகவோட இருந்து தாங்க தோத்தேன், இல்லாட்டி நான்லாம் தோக்குற ஆளா அப்படின்னு பரிதாபமாக கேட்கிறாரு. பலரும் அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போனதுதான் தோல்விக்கான காரணம்னு நம்பிக்கிட்டு இருக்கும் பொழுது மீண்டும் அதே பாஜகவோட கூட்டணி கண்டால் களம் வெற்றியா மாறுமா, வாய்ப்பு இருக்குமா சார்?
அதாவது அதே ஜெயக்குமார் அப்படி சொன்னார். ஆனால் வேலுமணி என்ன சொன்னார்? மாற்றி சொன்னார்.
ஆமாம், உண்மை.
நாங்கள் ஜெயிச்சிருப்போம்னார். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாங்கள் 30 சீட் ஜெயிச்சிருப்போம். 30 ஜெயிச்சிருக்க முடியாது, ஆனால் 10 சீட்டாக கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருப்பாங்க. இன்னொன்று, மேற்கு மண்டலத்தில் கண்டிப்பாக பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கேவால் ஜெயிக்க முடியாது. நான் அதனால தான் சொன்னேன், இந்த கூட்டணி வந்து இது எதிர்மறையாக தான் போகும் என்று உறுதியாக சொல்ல முடியாது. போவாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஆன்டி டிஎம்கே வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது. அடுத்த ஒரு வருஷம், இன்னும் 5 வருஷம், இன்னும் கரெக்டாக 1 இயர் ஃபுல் 5 இயர்ஸ் ஆண்டுட்டு மக்கள்கிட்ட திமுக ஆட்சிக்கு போகும்போது, ஓட்டுக்கு போகும்போது மிக கடுமையான ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அது ஆன்டி பிஜேபியை டைல்யூட் பண்ணிவிடும். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிஜேபிக்கு எதிராக விழுந்த மாதிரி அசம்பிளியில் பிஜேபியோட கூட்டணி இருக்க கூட்டணி அவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்காது. வேணும்னா பிஜேபி நிற்கிற தொகுதியில் வேணால் தோக்கலாம், மற்ற இடங்களில் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதனால தான் நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, பிஜேபி நிற்கக்கூடிய தொகுதிகள் குறைவாக இருக்க அளவுக்கு அதிமுக என்டிஏ கூட்டணியோட வெற்றி இருக்கும். இப்போ பிஜேபி ஒரு 30 தொகுதியில் போட்டிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, மிச்சம் இருக்க 204 தொகுதியிலையும் அவங்களோட வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். ஆனால் 30 தொகுதியில் அடி வாங்கும். ஆனால் அதே பிஜேபி 50 சீட் 60 சீட் ஜெயிக்கிறான்னா திமுக வெற்றி உறுதி. பிஜேபி என்டிஏல நிற்கக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்டிஏ கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு குறைந்து கொண்டே போகும். இதுதான் அதில் இருக்கக்கூடிய யதார்த்தம். சம்மரைஸ் பண்ணி சொன்னீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு எதிராக இருந்த போக்கு அசம்பிளியில் இருக்காது. இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் ஜெயக்குமார் சொன்னதுன்னா அப்போ வேலுமணி சொன்னதையும் சேர்த்து தான் பேசணும்.
கட்சியிலே 2 வேறு பார்வை இருக்கு.
ரெண்டு கருத்து இருக்குது. பெரும்பாலான இன்னொன்றுங்க, இது வந்து நரசிம்மராவ் ஜெயலலிதா 96ல் கடைசி நிமிஷம் வரைக்கும் ஒருவரை ஒருவர் வசைப்பாடி கொண்டு 11th ஹவரில் ஒன்றா சேர்ந்தாங்க. போய் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் போய் சேர்ந்தாங்க. இவங்க அப்படி செய்யலை, இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் மனங்களை தயார்படுத்துகிறான். அமித்ஷா வந்து சாதாரண ஆள் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. சாணக்கியன் அரசியல் ரீதியாக ராட்சசன். அவர் வந்து பொலிட்டிக்கல் அனிமல்னுவாங்க. இவ்வளோ தொகுதி அவங்க மாநிலங்களை ஜெயிக்கிறவங்கன்னா சாதாரணமாக எடை போடாதீங்க. கரெக்டாக 1 இயருக்கு முன்னால் இதை பண்ணுறாங்க. மக்கள் மனசு அதுக்கு தயாராகும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது அப்போ அது ஏற்றுக்க வேண்டியவன் ஏற்றுப்பான். இது பேக் ஃபயர் ஆகும் நான் நம்பலை.
இது ஐ மீன் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்த்தது போல இது இருக்காது, இங்கே இருக்காதுன்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக இருக்காதுங்க. அப்படியே ஒருவேளை திமுக ஜெயித்தாலும் விஜய் ஃபேக்டர்லாம் இருக்கிறதால என்ன வேணால் நடக்கலாம், நான் மறுக்கல. திமுக ஜெயிக்காதுன்னு நான் சொல்லவே இல்லை. ஆனால் மிக கடுமையாக போராட வேண்டியிருக்கும். தனி மெஜாரிட்டி சத்தியமாக வராது. 118 சீட்டுலாம் வராது திமுகவுக்கு. ஜெயித்தாலும் கூட்டணிக்கு தான் மெஜாரிட்டி வரும், கட்சிக்கு வராது.
இப்போ நிர்பந்தத்துடைய அடிப்படையில் தான் அதிமுக பாஜகவோட கூட்டணி போகிறாங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இப்போ நீங்களுமே அதை ஆமான்னு சொல்கிறீங்க சார். இப்படி இருக்கும் பொழுது அடுத்தடுத்த சந்திப்புகள், இப்போ அமித்ஷாவோட சந்திப்பு, இப்போ இங்கே எடப்பாடி போய் ஒரு அதிமுக மற்ற ஒரு 5 பேரோட போய் சந்திச்சுட்டு வராரு. அடுத்த கணமே இங்கிருந்து அண்ணாமலை போகிறாரு, அப்புறம் பிறகு செங்கோட்டையன் போகிறாரு. இப்படி அடுத்து ஒரு ஒருத்தர் சந்திப்பு இருக்கு இல்லையா? அங்கே என்ன டேர்ம்ஸ்க்காக இந்த பேச்சு தொடர்ந்துக்கிட்டே இருக்கு?
அதிமுகவை தங்களுடைய இரும்பு பிடிக்குள் கொண்டு வர பாஜக விரும்புகிறது. அதே நேரத்தில் அண்ணாமலையை அடக்கி வைக்க விரும்புகிறது. அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் நேரத்தில் அண்ணாமலை மாற்றப்படுவார் அப்படி தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அண்ணாமலையை வச்சுக்கிட்டு இந்த கூட்டணியை வச்சுக்கின்னா அவர் கெடுத்துருவார். அண்ணாமலை பிஜேபி அதிமுக கூட்டணியை விரும்பவில்லை. அண்ணாமலையையும் தலைவராக வச்சுட்டு கூட்டணியை வச்சுக்கின்னா கண்டிப்பாக ஏடாகுடமாக பேசி அதிமுக கூட்டணியை பாஜக கூட்டணியை அவர் டிஸ்டர்ப் பண்ணிடுவார். அது அமித்ஷாவுக்கு நல்லா தெரியும். அதனால் வந்து கூட்டணி அதிகாரப்பூர்வமாக ஃபைனலைஸ் ஆகும்போது அண்ணாமலைக்கு வேறு பொறுப்பு கொடுத்து தமிழகத்திலேருந்து மாற்றி விடுவார்கள். செங்கோட்டையன் சந்திப்பு உறுதியாகவில்லை. ஃப்ளைட் டிக்கெட்டை வச்சுலாம் நம்ம பார்த்தான்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த விதத்தில் நியாயம் எப்படிலாம் எழுதுகிறாங்க பேசுகிறாங்க. அதிகாரப்பூர்வமாக நம்ம வந்து செங்கோட்டையன் பார்த்தாருன்றதுக்கு நமக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. ஃப்ளைட் டிக்கெட்டை எவன் வேணால் காப்பி பண்ணலாங்க. இது ஒரு ஆதாரமாக இது நான் கேட்குறேன். அதை தவிர உனக்கு என்ன இருக்குது அங்கே?
ஆகவே அது சம்மந்தமாக அதிகாரப்பூர்வமாக தகவல் இல்லாமல் நான் பேச விரும்பலை.
ஆனா இப்ப செங்கோட்டையனை சுற்றி இப்ப அதிமுகல மற்றவர்களும் இருக்கிறாங்க சார். ஆனா செங்கோட்டையனை சுத்தியே நகருதுல ஒரு பிம்பம். அது இது ஊடகங்களால் கட்டமைக்கப்படுதா அல்லது ஏதோ நெருப்பில்லாமல் புகையாது இல்லையா? அப்படி
இல்லை, சம் இஷ்யூஸ் இருக்குது, நான் மறுக்கல. செங்கோட்டையன் விஷயத்தில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குன்றதை மறுக்கல. ஆனால் பெரிய அளவில் அவர் எடப்பாடிக்கு எதிராக கலக குரலை எழுப்புவார் நான் நம்பலை. அவருடைய வரலாறு பூரா 50 வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் யாருக்காவது சேவகம் செஞ்சு தான் இருந்திருக்காரே ஒழிய தலைமை பொறுப்புக்கு தன்னை என்றைக்குமே அவர் தயார்படுத்திக்கிட்டது கிடையாது. அவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்குங்க, அதை தான் வந்து அவர் வந்து இந்த குரலை எழுப்புறார். ஆனால் ஒரு சிக்கல் ஒன்று, ஒரு இஷ்யூன்னு வரும்போது அத்தனை பேர் ஒன்று சேர்ந்துடுறாங்கல்ல. இப்போ பார்லிமெண்ட் அசம்பிளியில் சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் செங்கோட்டையும் ஓபிஎஸ் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தானே அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக ஓட்டு போட்டாங்க. ஒன்றுபட்ட அதிமுக என்றைக்குமே ஒரு மிகப்பெரிய சக்தி. அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலை தான் கொடுக்கும். தேர்தல் நேரத்தில் ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு தான் நான் நம்புகிறேன்.
இப்போ அதிமுக என்ன நிபந்தனைகளை வச்சிருக்காங்க பொழுது அண்ணாமலை மாற்றப்படணுங்கிற ஒரு விஷயத்தை நிச்சயமா வச்சிருப்பாங்க. இப்போ அவர்கள் தரப்புல வந்து சிதறி கிடந்த அந்த கூடிய அந்த அதிமுகவை ஒருங்கிணைக்கணும், அதாவது இப்போ ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கணும், டிடிவியையும் சேர்த்துக்கணும், சசிகலாவையும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் பேசப்பட்டதாகவும் அதற்கு எடப்பாடி மறுப்பு தெரிவித்ததாகவும் ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு இல்லையா? அது எந்த அளவிற்கு எடப்பாடி மீண்டும் அவர்களை கட்சியில் இணைப்பாரா, இணைத்தால் பலமா?
ஒற்றுமையே வாழ்வுங்க. எந்த கட்சியுமே ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அது பலம் தானே ஒழிய பலவீனம் கிடையாது. எடப்பாடி ஒன்று சேர்ப்பாரான்னு கேட்டிங்கன்னா கடைசி நேரத்தில் அவர் ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். இப்போ பிஜேபி கூட்டணிக்கு ஒப்புக்கொள்ளாமல் இருந்த எடப்பாடி, அவ்வளோ வீரவசனம் பேசின எடப்பாடி கடைசியில் இன்றைக்கி வந்து அலையன்ஸுக்கு ஒத்துக்கிட்டார்ல. பிரதான எதிரி திமுக தான், வேறு யாரும் எதிரி இல்லைன்னு கடந்த 4-5 ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். அமித்ஷாவை போய் நேரில் பார்த்துட்டு வர்றாரு. இதை வேற என்ன உங்களுக்கு சாட்சி வேணும்? அப்போ அந்த இஷ்யூவில் இறங்கி வந்தவர் பிரிஞ்சவங்களை சேர்க்கறதுல இறங்கி வர மாட்டார்னு எதை வச்சு நீங்கள் நம்புறீங்க? திமுகவை 26இல் ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்பது பிஜேபிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இலக்கு. இந்த இலக்கை அடைவதற்கு அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. இன்னைக்கு எடப்பாடியை வழிக்கு கொண்டு வந்தவங்க ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கும், எடப்பாடி அதுக்கு சம்மதிக்க வைக்கும் எல்லா வேலையும் செய்வார்கள் என்று தான் நான் நம்புகிறேன். அது ஒரு பிரச்சனையாக இருக்காதுன்னு தான் எனக்கு தோணுது.
அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழக பாஜகவை வளர்ப்பதற்காக என்னென்ன விஷயங்களோ பண்ணணுங்கிற மாதிரி பண்ணாரு. ஒரு டாக்ல வச்சிருக்கணும், ஒரு லைம் லைட்லேயே வச்சுக்கணும், ஒரு அட்லீஸ்ட் ஒரு அரசியல் ஒரு பேசுபொருளாக வச்சிருக்கணும், நிறைய விஷயங்கள் பண்றாரு. பண்ணும்பொழுது அது அவருடைய கூட்டணியில் பாதிச்சு அதிமுக பிரியிறாங்க, நிறைய விமர்சனங்கள் வருது. இப்படிலாம் ஒரு அண்ணாமலை இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் அண்ணாமலை மாற்றப்படும் பட்டால்தான் இந்த கூட்டணி அப்படின்னு ஒரு புறம் இருக்கும்போது டெல்லி போறாரு, அமித்ஷா சந்திக்கிறாரு. வந்ததற்கு பிறகு ஒரு பேச்சே அப்படியே ஒரு தொய்வு இருக்கே சார். நான் கூட்டணியை வந்து தேசிய மேலே அறிவிப்பாங்க, நான் எந்த விதத்துலையும் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டேன், நான் ஒரு தொண்டனா கூட வேலை செய்வேன் அப்படின்னு அப்படியே ஒட்டுமொத்தமா மாறிடுச்சு பேச்சு.
அதாங்க, கட்சி நலனை விட தமிழ்நாட்டு நலன் தான் முக்கியன்றாருன்னா என்ன அர்த்தம்?
இல்லை இப்படிலாம் அண்ணாமலை பேசிப்பாரு.
பேசுவாரா? அவர் வாயில் எப்படிலாம் வருமா? நான் பேச்சு பேசினார், கொஞ்சம் நஞ்ச பேச்சாது. கட்சி நலனை விட தமிழ்நாட்டு நலன் தான் முக்கியம்னா என்ன அர்த்தம்? அலையன்ஸுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் நீ, இல்லைன்னா நீ வெளியில் போகணும். அமித்ஷா அடுத்தடுத்து எல்லாரையும் பார்க்குறாருன்னு போது அவங்க ஒரு Game பிளான் வச்சுருக்காங்க. கரெக்டாக நீங்கள் அந்த டைமிங்கை பாருங்கள். தேர்தலுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு இங்கே எல்லாத்தையும் சரி பண்ணுறாங்க.
திமுக தான் பிரதான எதிரி. திமுக ஏன் பிரதான எதிரினா, காங்கிரஸை திமுக தான் தோளில் சுமக்குது, அதனால திமுக பிரதான எதிரி. 29 எலெக்ஷனில் காங்கிரஸுக்கு 10 சீட்டு வரக்கூடாது. 19 24 வந்த மாதிரி திமுகவுக்கு இங்கே 24 சீட்டு வரக்கூடாது. 40 சீட்டு தானே என்டிஏக்கு அங்கே இடி வாங்குது. அப்போ தமிழ்நாட்டை பிரித்து மேயணும். அப்போ அதுக்கு இங்கே 26 கட்சி இருக்கக்கூடாது, திமுக ஆட்சி இருக்கக்கூடாது. திமுக காங்கிரஸை சுமக்கிறதால திமுக எதிரி, திமுகவால் மோடிக்கு எதிரான பெரிய ஒரு அரசியல் அணிச்சேர்க்கை இங்கே இருக்கிறதால அதை சதைக்கணும். அதனால் 26 இங்கே திமுக ஆட்சிக்கு வராமல் தடுக்கிறதுக்கு என்ன வேணால் செய்யலான்ற எல்லையில் பிஜேபி இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கு முதல் படியாக இருப்பது அதிமுக கூட்டணி. அதை என்ஷூர் பண்ணுறாங்க, எடப்பாடியை வழி கொண்டு வராங்க. பிஜேபி வேணான்னு சொன்னவரை பிஜேபி வேணும்னு சொல்ல வைக்கிறாங்க. பிரிஞ்சு போனவங்களை வேணான்னு சொல்கிற எடப்பாடியை பிரிஞ்சு வேணும்னு சொல்ல வைப்பாங்க. பிஜேபி அலையன்ஸை வச்சுக்கிட்டு அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்க தனியாக போகிறது பிஜேபி விடாது. அது அபத்தமாக இருக்கும், லாஜிக்கே கிடையாது. இதை செஞ்சவங்க அதையும் செஞ்சு தான் தீருவாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் அவங்க உள்ள எல்லாரையும் கொண்டு வந்துருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
இப்போ அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுவாராங்கிற ஒரு கேள்வி குறித்தும், இப்போ அமித்ஷா அவர்கள் அதிமுக மட்டும் சந்திக்கல, பாஜகலுமே ஒரு பொன் ராதாகிருஷ்ணன்லாம் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காருங்கும் பொழுது இப்போ ஏதோ அண்ணாமலையோட இடத்திற்கு ஒரு பாதிப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? ஏன்னா இப்போ ஒரு பதவி
இல்லைங்க, அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு. அதிகாரப்பூர்வ அதிமுக பாஜக கூட்டணி பற்றின அறிவிப்பு வரும்பொழுது அண்ணாமலை கண்டிப்பாக மாற்றப்படுவார். ஃபைனலைஸ் பண்ணி அந்த டிசிஷன் வரும்போது அண்ணாமலை மாற்றப்படுவார்.
அதுவும் வெகு விரைவில் எதிர்பார்க்கலாமா சார்?
அது தெரியாதுங்க, அது வெகு விரைவிலையா, ஏப்ரல்லையா, செப்டம்பர்லையா, அக்டோபர்லையா தெரியாது. பட் எலெக்ஷனுக்கு சில மாதங்கள் முன்பு கண்டிப்பாக அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வருவதற்கு முன்னால் அண்ணாமலை மாற்றப்படுவார்.
இப்போ அமித்ஷா அவர்களுமே அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் தொடங்கி இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாரு. படுத்தும் பொழுது இப்போ நீங்கள் சொன்னீங்க அது எப்போ வேணாலும் வரலாம், ஆனால் வரும் அப்படிங்கிற ஒரு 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 தகவல் இருக்கு இல்லையா? எப்போது வந்தால் அது சாதகமாக அமையும். இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க மக்கள்கிட்ட வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுட்டோம், இது வந்து திமுகவுக்கு எதிராக தான் நாங்கள் நிற்க போகிறோம், திமுக தான் எங்களுக்கு எதிரி உங்களுக்கு அப்படின்னு ஒரு நரேஷனை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணாதான் தேர்தலில் எதிரொலிக்குன்னு நம்புறவங்க. அதை எத்தனை மாதங்களுக்கு முன்பாக அதை தெரிவிக்கிறது சரியா?
அண்ணாமலை சரி தெரிவிப்பாங்க, அது ஒரு காலம் இருக்குது. அது நல்ல கேள்வி. அது ஏப்ரல்லையும் வரலாம், ஜூலைலையும் ஆகஸ்ட்லையும் வரலாம். பட் அவங்க ஒரு டைம் ஃப்ரேமில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னால் மற்ற கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அவங்க. அது வெகு விரைவிலையும், அதாவது ஏப்ரல்லையும் வரலாம், செப்டம்பர்லையும் வரலாம். ரொம்ப தள்ளி போவாதுன்னு தான் எனக்கு தோணுது.
ரொம்ப சீக்கிரமாகவே
ஒரு 2-3 மாதங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கேட்டது நல்ல கேள்வி. 2-3 மாதங்களில் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் அறிகிறேன்.
இப்போ அந்த அதர் ரிமைன் அலைன்ஸ் சார், இப்போ தேமுதிக போன்ற கட்சிகள் இதே கூட்டணி
எனக்கு தெரிஞ்சு அவங்க 19 அலையன்ஸை ரீசெலக்ட் பண்ணுறாங்க. 2019லேருந்து அலையன்ஸு அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக, ப்ளஸ் கிருஷ்ணசாமி, ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டியன், GK Vasan, இன்னும் குட்டி கட்சி எல்லாத்தையும் இழுத்து போடுறாங்க உள்ள.
இப்படி பார்த்தா ஒரு வலுவான கூட்டணியான சார்.
அது உண்மையிலே வலுவான கூட்டணிங்க. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மிக வலுவான கூட்டணி. அந்த கூட்டணியை குறைச்சி மதிப்பிடாதீங்க.
21ல் 19ல் சைபரான கிட்டத்தட்ட சைபர் 38 சீட்டு தோத்த கூட்டணி 75 சீட்டு ஜெயிக்குது.
ஐ மீன் கிட்டத்தட்ட ஒரு 20-30 இடங்கள்ல லோ மார்ஜின் வந்து ஒரு
ரொம்ப லோ மார்ஜினுங்க. எங்கள் எடப்பாடி பண்ண தப்பு, டிடிவி தினகரனுக்கு 10 சீட்டை கொடுத்து அதிமுக சிம்பல் நிற்க வச்சுருந்தா தேர்தல் வந்து திமுக கூட்டணி வந்து கூட்டணி ஆட்சி அமைஞ்சிருக்கும். தனி மெஜாரிட்டி திமுக வந்திருக்காது. 23 இடங்கள்ல அவர் ஓட்டை உடைக்கிறாரு. டிடிவியால் தான் திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடச்சிது. இல்லைன்னா 96 மாதிரி 100லேருந்து 105 சீட்டுக்குள்ளே வந்து நின்று இருக்கும்.
அது அண்ணாமலையும் மாற்றப்படுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். இப்போ அடுத்து யாருக்கு அந்த இடம் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இதில்
தமிழக பாஜக தலைவர் பொறுப்பு யாருக்கு வரலாம்? அண்ணாமலை
அது நமக்கு தெரியாது. அண்ணாமலை மாற்றப்படுவது கிட்டத்தட்ட உறுதின்னு தான் தோணுது. ஏன்னா இந்த அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆகுது. இந்த அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆனால் அண்ணாமலை தலைவராக நீடிக்க மாட்டார். அது அவருக்கே தெரியும். அவர் நீடிக்கவும் விரும்பவில்லை.
ஆனால் அதை வந்து இப்போ டெல்லி சென்று வந்த எடப்பாடி அவர்கள் அதை பற்றி பேசலை, கூட்டணி பற்றிலாம் பேசலைன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஆனால் அமித்ஷாவே தற்பொழுது கூட்டணி பற்றி பேசிக்கிட்டு தான் இருக்குன்னு ஓப்பன் பண்ணுறாங்க.
அதான் ட்வீட்டை போட்டார். அப்புறம் என்ன,
ஆமாம், இப்போ அதை எப்படி சார் எடுத்துக்கிறது? இவங்க பேசலை, இவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு அதிமுக தலைமையில் கூட்டணிங்கிறது இவர்கள் இல்லைங்கிறாங்க. ஆனால் அவர்கள் அதை முன்கூட்டியே தெரிவிக்கிறாங்கன்னா இங்கேயே அதிமுக உள்ள
அதுக்கு பிறகு செங்கோட்டையன் பார்த்தது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவங்க விளையாடுறாங்க, நல்லா விளையாடுறாங்க. எடப்பாடிக்கு செக் வைக்கிறாங்க, எடப்பாடியை இழிவுபடுத்துகிறாங்க, அதிமுகவை சதைக்கிறாங்க. பிஜேபியோடு சேர்ந்த எந்த கட்சியும் விளங்காது, அது ஆமை பூந்த வீடு மாதிரின்றதை தாண்டி ஒவ்வொரு கட்சியாக கபலீகரம் பண்ணும் பிஜேபி. தன் கூட கூட்டணி வச்சு எல்லாரையும் சாப்பிட்றது தான் அதோட வேலை. பால் தாக்கரே மரணத்துக்கு பிறகு சிவசேனாவை அழிச்ச மாதிரி இப்போ அதிமுகவை அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கூட்டணி அதிமுகவுக்கு ஒரு கடுமையான வாக்கு வங்கி இருக்குது. ஆனால் அது தன்னுடைய சுயத்தன்மையை இழக்கும் நேரத்தில் பாரதூரமான விளைவுகள் தான் இருக்கும். பாஜகவாக அதிமுக மாறும்.
இப்போ அதே மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர்களுமே கொஞ்சம் பழகிட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா? அமித்ஷாவை இரும்பு மனிதர் அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் இவங்க டைலாகுங்க. மோடி தான் எங்கள் டேடினாரு ஒருத்தர், ஞாபகம் இருக்கா? மம்மி போனோன்னே மோடி தான் எங்கள் டேடினாரு.
ஆமாம்,
அவர் மேலே தான் இப்போ சிபிஐ கேஸ் இருக்குது. இவர் வந்து இப்போ இந்தியாவின் இரும்பு மனிதன். இந்த மாதிரி நிறைய டைலாக் நம்ம கேள்விப்படுவோம். வர வர வரும் நாட்களில் பார்ப்போம். அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்கும் பொழுது அது பாஜகவாக அதிமுக மாறும்.
எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றாயிருவாங்க மறுபடியும்.
முன்னுக்குள்ளே ஒன்றாயிடுவாங்க, தமிழ்நாடு நாசமாக போகும்.
அப்படின்னா இந்த கூட்டணியாக தான் இருக்க முடியும்.
அதுதான் திமுக ஒழுங்காக இருந்தால் இந்த பிரச்சனை வராது. திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல், லஞ்சம், சட்டம் ஒழுங்கு, குடும்ப அரசியல், தன்னை தவிர யாரும் வாழக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய போக்கு, எல்லாரையும் கட்டுப்படுத்தணும், மீடியா நரேட்டிவை கட்டுப்படுத்தணுன்ற அந்த அராஜகம், இதெல்லாம் சேர்ந்து மக்களை அந்த பக்கம் மொள்ள மொள்ள நகர்த்துது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக தான்.
நிச்சயமாக சார். ஆக மொத்தம் இந்த இரு பெரும் கூட்டணிகளுக்கு மத்தியில் புதிதாக வரக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய, இப்போ தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழராக இருக்கட்டும் அல்லது தாவேக்காவாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஃபேக்டராக மாறுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கும் பதில் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.